இப்போ கடும் போட்டி இருக்கிறது காங்கிரஸ் கட்சியும் பாரதிய ஜனதாவும். தற்போது மதம் சாதி என்று பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஆ சரிங்க.
நீங்கள் உங்கள் கருத்தை வைங்க, எப்படிப்பட்ட சூழல் காணப்படுகிறது, இதற்கான தேவை எங்கிருந்து வந்தது?
இல்லை, நீங்கள் பேசின எல்லாருமே விளக்கமாக பேசினாங்க. என்னென்னா, ஒரு 10 ஆண்டு பிரதமராக இருந்தவருக்கு மத ரீதியான இடஒதுக்கீடு கிடையாது என்பது தெரியாதாங்கிற கேள்வியை நம்ம முன்னாடி வைக்க வேண்டியிருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா கொடுத்து விடுவார்கள் என்று சொன்னாலே அது இருந்தால் தான் கொடுக்க முடியும். அந்த இடஒதுக்கீடு அரசியல் சட்டத்திலேயே இல்லைங்கிறப்ப எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஆக அவர் தெரிந்தே வேண்டுமென்றே பிரச்சாரத்துக்காக பேசுகிறார். மத ரீதியாக பிளவுபடுத்துகிற விஷயத்துல பேசுறார். அவர் பிளவு அரசியலை கையில் எடுத்திருக்காரு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம எடுத்துக்கணும்.
அதாவது துருவ முனைப்பு, போலரைசேஷன்,
வேற அவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது. இதுல வந்து ஒரு பிளவு அரசியல்.
போலரைஸ்.
நீங்க ஒவ்வொரு நாளும் பேசுறதை கேளுங்க, அவர்கிட்ட கன்சிஸ்டன்சி இருக்கான்னு நீங்க பாருங்க. முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரம், இரண்டாவது கட்ட தேர்தல் பிரச்சாரம். நீங்க அட்லீஸ்ட் வேறு வேறு மாநிலங்களுக்கு வேறு வேறு பிரச்சாரங்களை மேற்கொள்வது ஒரு யுக்தின்னு எடுத்துக்கிட்டா கூட அந்த மாநில பிரச்சனைகளை பற்றி பேசலாம் நீங்க. ஆனா அந்த மாநிலத்தில் உள்ள பிளவு அரசியலை நீங்க கையில் எடுக்கிறீங்க, அதைத்தான் செய்யறாரு இன்னைக்கு. இன்னைக்கு என்ன குஜராத்தில் போய் என்ன பேசுறாருன்னா, இன்னைக்கு பேசுறாருன்னா நாளைக்கு ஒரு கண்டென்ட் கொடுக்குறாரு உங்களுக்கு. என்ன, பாகிஸ்தான் வந்து ராகுல் காந்தியை பிரதமராக வர வேண்டும் என்று விரும்புகிறதுன்னு சொல்றாரு.
இல்லை, இப்போ சொன்னால் நான் பேசுறது
அதான் சொல்றாரு. அது இல்லை, நீங்க ஒவ்வொரு நாளும் அவர் வந்து விவாதிக்க வேண்டிய தலைப்புகள், பிரச்சனைகள் பல இருக்கின்றன இன்றைக்கு.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
அது இன்னைக்கு எங்களுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் கூட பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கார். நீங்கள் வந்து இது மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறீர்கள், நேரடியாக நான் விவாதிக்க தயாராக இருக்கிறேன், யாரையாவது ஒருவரையாவது அனுப்புங்க, உங்க சார்பாக ரிப்போர்ட் பண்ணுங்க, எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் எந்த இடத்தில் கொடுத்திருக்கிறோம், நீங்க தாலியை பறித்து கொடுத்து இன்னும் வந்து 1-2 தான் சொல்லலை. என்னன்னா, உங்க வீட்டில் 2 மாடு இருந்துச்சுன்னா ஒரு மாடை பிடிங்கிப்பாங்க, அதையும் சொல்லிட்டாரா?
அதையும் சொல்லிட்டார் நேற்று.
அதையும் சொல்லிடுவார்.
எருமாடு
இன்னும் ஏதாவது வேற ஏதாவது சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி விஷயங்களை எல்லாம் ஒரு பிரதமர் என்ன,
இல்லை, நேற்று சொன்னது எருமை மாட்டை தான் சொன்னார், பசுமாட்டை இல்லை, எருமை
அதான் பசுமாட்டை சொல்லலை. அது மாதிரி நீங்க ஒரு பிரதமர் பிரச்சாரத்தின் போது, அதுவும் 10 ஆண்டுகள் பதவியில் இருந்த பிரதமர் பேசக்கூடாதவற்றை பேசிக்கிட்டு இருக்கார். இவர் வந்து பிரச்சாரத்தில் என்ன பேசணும், நான் எனக்கு 10 ஆண்டுகள் கொடுத்தீர்கள், நான் என்னென்னலாம் உங்களுக்கு செஞ்சிருக்கேன்.
இல்லை. அப்படி தானே சார் பேசினாரு கேரண்டியை குறித்து.
என்ன எங்க இப்ப மோடி கேரண்டி எங்க பேசுறாரு?
அதெல்லாம் கேரண்டிலாம் போயிடுச்சு.
மோடி கேரண்டி எல்லாம் வாரண்டி முடிஞ்சு போச்சு. மோடி கேரண்டி எல்லாம் எப்ப பேசினாரு? First
guarantee has already இல்லை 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 அதெல்லாம் இப்போ ஏப்ரல்
தமிழ்நாட்டில் பேசினாரு, பல இடத்துல பேசினாரு. நாகர்கோவில்
முதல் கட்ட பிரச்சாரத்தோட
19ஆம் தேதிக்கு முன்னாடியே கேரண்டி வந்துட்டு எக்ஸ்பைரி ஆகி போச்சு.
19ஆம் தேதியோட
முடிஞ்சிச்சு.
19ஆம் தேதி முடிஞ்சு போச்சு எக்ஸ்பைரி.
இன்றைக்கு நீங்க இன்றைக்கு தேர்தல் அறிக்கையில தெளிவாக கொடுத்துருக்குறோம். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில நீங்க வந்து ஒன்று, நீங்க உங்களுடைய சாதனைகளை பற்றி பேசலாம், 10 ஆண்டு கால சாதனைகளை பற்றி.
சரி
சரி, அடுத்த வாய்ப்பு ஒரு பிரதமராக இருந்தவருக்கு அடுத்து எனக்கு 3வது முறையாக ஆட்சியை கொடுத்தால் நான் என்னென்ன செய்ய போகிறேன் என்பதை ஒன்று பேசலாம்.
செய்ய போகிறேன்.
அதற்கும் அடுத்து ஒரு கட்சி என்பது தேர்தல் அறிக்கையை கொடுக்குது ஒவ்வொரு கட்சியும். இப்போ நாங்கள் சொல்லியிருக்கோம், எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நீதி அப்படின்னு எடுத்திருக்காரு. பார்த்தோம்னா இளைஞர்களுக்கான நீதி, மகளிருக்கான நீதி, விவசாயிகளுக்கான நீதி, தொழிலாளர்களுக்கான நீதி, அனைவருக்குமான நீதின்னு சொல்கிறோம்.
அது எதற்காகன்னு சொல்லியிருக்கோம், விளக்கமாக சொல்லியிருக்கோம், ஏன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து என்னென்ன நடந்திருக்கு, இந்த 5 பிரிவினருக்குமே இந்த ஆட்சியில் 10 ஆண்டு கால ஆட்சியில் அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் நீதி என்று சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த 5 பிரிவினருக்கு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்தியாவில் வேலைவாய்ப்பின்மை இருக்குது. அதே இதில் சுருக்கமாக சொன்னால் கூட மகளிருக்கு என்னென்ன கொடுமைகள் நடந்ததுன்னு நம்ம 10 ஆண்டுகளில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். மகளிருக்கு சமீபத்தில் கூட நடந்தது என்ன நடந்தது, ஒரு மல்யுத்த வீராங்கனைகளுக்கு என்ன நடந்தது, அவர்களுக்கு ஆதரவாக இவ யார் நின்றது? கட்சி காங்கிரஸ் கட்சியும் மற்றவர்களும் தான் நின்றாங்க. இவங்க யாருக்கு ஆதரவாக நின்னாங்க? பாஜக. அந்த யார் கொடுமை இழைத்தார்களோ அவர்களையே ப்ரொடெக்ட் பண்ணாங்க இவங்க, பாஜக ப்ரொடெக்ட் பண்ணாங்க. இன்றைக்கு வரைக்கும் கர்நாடகாவில் என்ன நடக்குது, அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, மகளிருக்கு என்ன நீதி நடந்திருக்கு, அதே மாதிரி விவசாயிகளுக்கான நீதி என்ன நடக்குது, 1.5 வருடங்கள் போராடிய விவசாயிகள் மீது என்ன கொடுமை, என்ன தாக்குதல் நடந்தது, எவ்வளோ விவசாயிகள் மரணமடைந்தார்கள்லாம் பார்த்தோம். தொழிலாளர்கள், நீங்கள் தொழிலாளர் சட்டம் நிறைவேற்றுறப்ப 140 எம்பிக்களை வெளியில் அனுப்பிச்சிட்டு நீங்கள் தொழிலாளர் சட்டத்தை நிறைவேற்றுறீங்க அப்படின்னா
சரி, இப்போ சந்திரசேகர், இப்போ இருக்கிறது நான் 40 நாள், இப்போ நிறைவேற்றினது போனது அதெல்லாம் முடிஞ்சது. இந்த 40 நாளில் நீங்கள் களமாட போறீங்க, எதிர்கட்சிகளும் சரி பிஜேபியும் சரி. இதில் அறுவடை என்னங்கிறதான் பேச்சு.
நீங்கள் இது அறுவடை இல்லை, இது வந்து ஒரு அறுவடை வாக்கு வங்கி.
ஏன் இப்படி
நீங்கள் மோடி லெவலில் நம்ம பேச முடியாது, வாக்கு வங்கிக்காகத்தான் அவர் பேசுகிறாருன்றதை நான் குற்றம் சாட்டுறேன். அவருமே என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய இவர் மல்லிகார்ஜுன கார்கேயோட லெட்டரில் இருக்குது, என்ன சொல்கிறாருன்னா, ஆர்எஸ்எஸும் பாஜகவும் என்றைக்கு இடஒதுக்கீடை ஆதரித்தார்கள் என்பதற்கு ஒரு விளக்கம் கொடுங்கன்னு கேட்கிறார் அவர். நீங்கள் என்றைக்கு ஆதரிச்சிங்க, ஆர்எஸ்எஸும் பாஜகவும் என்றைக்கு இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக நீங்கள் நின்றீர்கள் என்று ஒரு ஆதரவு கொடுங்க. அப்படி இருந்திருந்தால் ஒன்று 2011 எடுத்த டேட்டாவை நீங்கள் வெளியிட்டிருக்கணும். ஒரு கமிட்டி போட்டீங்க, நீங்கள் ஒரு குழு போட்டீங்க, அதை 6000க்கு அந்த குழுவோட அறிக்கையை வெளியிட்டிருக்கணும். இல்லை என்றால் ஜாதிவாரி சோசியோ எக்கனாமிக் சர்வே எடுத்திருக்கலாம். 2021 கொரோனாவை காரணம் காட்டி தள்ளி வச்சிங்க. 2022 எடுத்திருக்கலாம், 23 எடுத்திருக்கலாம். ஆக உங்களுக்கு விருப்பம் இல்லை. நம்ம ராகுல் காந்தி அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்று சொல்லும் பொழுது உடனே ரியாக்ட் எப்படி பண்ணாரு பிரதமர், என்ன பண்ணாரு? ஜாதி ரீதியாக பிளவுபடுத்துகிறது காங்கிரஸ்ன்னு சொன்னார். இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் பின்வாங்கினார்.
கணக்கெடுப்பெடுத்தாலே பிளவுபடுத்துங்கிறார்.
நீங்க அங்க போய் பீகார்ல போய் ஓட்டு கேட்க முடியாது அவர்.
சரி, ஓகே ஓகே
நீங்க அப்படி சொல்லிவிட்டு பீகாரில் அவர் கேட்க முடியாது, ஓட்டு கேட்க முடியாது.
சந்திரசேகர், அப்போ இது வந்து முழுமையாக அரசியல் பரப்புரை தான், அதில் மாற்று கருத்து இல்லை.
உண்மைதான். நீங்க ஆர்டிகல், நீங்க அப்படி இவர்கள் ஆதரவாக இருந்தால் ஆர்டிகல் 16 என்ன சொல்றாங்க?
சரி,
மக்கள் தொகை அடிப்படையில் தான் நீங்க அதை கொடுக்கணும்னு சொல்றாங்க.
கரெக்ட்.
தரவுகள் இல்லாத நீங்க சுப்ரீம் கோர்ட்ல இருந்து எல்லாமே சொல்றது என்னன்னா, மக்கள் தொகை தரவுகள் அடிப்படையில் ஒவ்வொரு பிரிவினருக்கும் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதுல மதம் கிடையாது, அடிப்படையே கிடையாது, அடிப்படையே கிடையாது.
மதத்தே கிடையாது, மக்கள் கிடையாது.
இப்போ சமீபத்தில் வந்த பல தீர்ப்புகள், கர்நாடகா இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, பல ஒதுக்கீடுகளாக இருந்தாலும் சரி, மதம் என்பது அங்கே கிடையவே கிடையாது. நீங்க சோசியோ எக்கனாமிக் படி மக்கள் தொகை அடிப்படையில் அவர்கள் சோசியோ எக்கனாமிக்கில் பின்தங்கி இருந்தால் எந்த மத பிரிவினர்களுக்கும் கொடுக்கலாம். அதுதான் அரசியல் சட்டம். அப்படி என்றால் நீங்க ஏன் கணக்கெடுப்புக்கு ஆதரவாக நீங்க கருத்து தெரிவிக்கல ஏன் எடுக்கலன்ற கேள்விதான் இன்றைக்கு எழுது. ஆக இவர்கள் உண்மையாகவே ஒரு பிரிவினைவாத பிளவுவாத அரசியலை அவர் முன்னெடுக்கிறார்.
சார்
அதை வாக்கு வங்கி அவருக்கு கிடைக்கும் என்று நினைக்கிறார். ஆனால் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இவருக்கு எதிரான மனநிலை, இந்த பாஜக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்ற மனநிலை மக்களிடம் இருப்பதால் தான் அந்த பதட்டத்தில் இவ்வாறு பேசுகிறார் என்று நான் சொல்றேன். அதாவது தேர்தல் பிரச்சாரத்துக்காக இதை பேசுகிறார்னு சொல்றாங்க.
சரி
யாரோ ஒரு நாளாந்தர பேச்சாளர் பேசினா அதை எடுத்துக்க வேண்டாங்க.
சார்,
ஒரு 10 ஆண்டு பிரதமராக இருந்தவர் பேசுறாருங்க. எனக்கு மூன்றாவது முறை ஆட்சியை கொடுங்கள் என்பவர் பேசுறார். ஏன்னா மூன்றாவது முறை ஆட்சிக்கு வருகிறார் என்றே வைத்துக் கொள்வோம். இந்த சமூகத்துக்கும் அவர் தானே பிரதமர். அவர் எதிர்த்து பேச எல்லாருக்குமான பிரதமர் தானே.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லோருக்குமான பிரதமர், எல்லோருக்குமான.
இப்ப அவர்களை விட்டு விட்டு ஒரு பிரதமராக இருக்க போறாரா?
அது முடியாது முடியாது.
எப்படி இணைத்து பிரதமராக இருக்க முடியும்? அந்த கேள்வி எழுதா இல்லையா?
பாரத பிரதமர்னா அனைவருக்குமானவர்.
இந்த 20 கோடி பேர் இருக்கிற ஒரு சமூகத்தை குறித்து டார்கெட் பண்ணி பேசுறாரு. அந்த 20 கோடி பேரை விட்டு விட்டு இவர் ஆட்சி நடத்த போகிறாரா மூன்றாவது முறை வந்து அப்படி என்ற கேள்வி இருக்குமா இல்லையா? இப்ப அவர்களுக்கு த்ரெட்டை இன்னைக்கே உருவாக்குறாருன்னு தானே அர்த்தம். அப்படி எப்படி ஒரு பிரதமராக இருப்பவர் பேச முடியும்? இன்னொரு முறை
நீங்க ரொம்ப அப்பீஸ்மெண்ட் பண்ணனால தான் அவங்க அப்படி வர்றாங்கிறாங்க.
இன்னைக்கு அப்பீஸ்மெண்ட் சொல்றீங்களே, எது நீங்க எதை அப்பீஸ்மெண்ட் பண்றாங்க?
நீங்க எதை பார்த்தாலும் சிறுபான்மை சிறுபான்மை இல்ல சொல்றாங்களே
இன்றைக்கு அவர்களுடைய அப்பீஸ்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா சீனா அப்பீஸ்மெண்ட்னு தான் எங்களுடைய தலைவர் குறிப்பிட்டிருக்கார். இவர்களுடைய அப்பீஸ்மெண்ட்ன்றது சீனா அப்பீஸ்மெண்ட். கடந்த 2020ஆம் ஆண்டு கல்வானில் தாக்குதல் நடக்குது, 20 ராணுவ வீரர்களை இழக்கிறோம். அவர்கள் ஊடுருவவில்லைன்னு சொல்றாங்க. ஆனா இங்கு இருப்பவர்களை ஊடுருவல்காரர்கள் என்று பிரதமர் குறிப்பிடுகிறார். சைனாலேருந்து ஊடுருவலை, ஆனா இங்க வந்து அடிச்சுட்டு 20 பேரை கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, உத்தரகாண்ட்லேருந்து அருணாச்சல பிரதேசத்துலேருந்து இன்றைக்கு ஊடுருவி அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிரியேட் பண்ணியிருக்காங்க, சீனா கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க சர்டிஃபிகேட் வழங்கி அந்த சீனாவுக்கு சர்டிஃபிகேட் வழங்குறாங்க.
சார் அப்படின்னு சுப்பிரமணிய சாமி தான் 4000 கிலோமீட்டர் உள்ள வந்துட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு.
இல்லை, இன்றைக்கு எல்லா இடங்களிலும் வந்திருக்கிறார்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணியிருக்காங்க.
இல்லை இல்லை, இந்த
ஐயா
இன்றைக்கு எவிடன்ஸோட அவர்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
அருணாச்சல்ல
அருணாச்சல் பிரதேசத்தில் கிராமங்களையே உருவாக்கி இருக்கிறார்கள்.
இல்ல அது டைட்டா போட்டிருக்காங்க. முதல்ல 20ல எத்தனை கிலோமீட்டர் கூட்டினாங்க, 20
அது எத்தனை கிலோமீட்டர் என்பதுல வேணா டிஃபரன்ஸ் இருக்கலாம். நான் ஒரு கிலோமீட்டர் சொல்லலாம், அவர் ஒரு கிலோமீட்டர் சொல்லலாம். ஆனால் ஊடுருவியது உண்மை.
இன் கோர்ஸ்
ஆனால் இவர்கள் அவர்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. ஆனால் சீனாவை பற்றி எதிர்த்து பேசிக்கொள்றது மாதிரி வெளியில் காட்டிக்கொண்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா இம்போர்ட்ஸ் சீனாலேருந்து இந்த 5 ஆண்டுகள்ல 54% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
சார். அது பிசினஸ், உலகத்துக்கு உலகம்,
இல்லைங்க, நீங்க என்ன சொல்றீங்க? சீனாலேருந்து எல்லாத்தையும் தடை, நீங்க இதெல்லாம் தடை பண்ணீங்களே சார்.
அது வியாபாரம் தானே,
நீங்க சீனா ஆப் எல்லாம் தடை பண்ணீங்களே சார். தடை பண்ணிட்டு சீனாவையே எதிர்த்து நாங்கள் போர்,
அது பண்ணுவாங்க சார். அது ஒரு கலாச்சார சீரழிவை, அதுக்காக தேவைப்பட்ட பொருளை இங்க கொடுக்கறது தான் இன்டர்நேஷனல்.
சீனாவை எதிர்த்து இல்லை.
நாம பல ஒப்பந்தம் போட்டிருக்கோம், நீங்க தானே போட்டீங்க.
ஆனால் அவர் சொன்னது என்ன? ஆனா பிரதமரோ அல்லது பாஜகவோ சொன்னது என்ன? சீனாவை எதிர்த்து எங்களுடைய போர் தொடங்கி விட்டது. ஆனா சீனா கிடையாது, சீனான் என்ற வார்த்தை சொல்லியிருக்காரான்னு பாருங்க, இது வரைக்கும் பாருங்க.
சரி சரி
ஆகவே இவங்க பண்றது ஃபுல்லா வெளி தோற்றத்திற்கு மட்டுமே பேசிக்கொண்டு அதை பிரச்சாரம் என்று சொல்வது வெறும் கேலிக்குரியதாக தான் எடுத்துக்கணும்.
எடுத்துக்கிறேன் சார்.
ஒரு பிரச்சாரத்துக்காக நான் பேசினேன், இதை பேசுகிறேன், வந்த பிறகு நான் செய்வேன் என்பதை மக்கள் நம்ப தயாராக இல்லை.
சரி ரைட் சார்.